Om Sai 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 Om.
Jai Sairam. Jani என்ற பக்தர் சிறுவயதில் தன் தாயாருடன் பாபாவை காணச் செல்வார். அவர் சில காலங்களுக்கு பிறகு ஒருவரிடம் வேலைக்கு சேர்ந்தார். வேலையையும் நன்றாக செய்தார். ஆனாலும் அவருக்கு தனியாக வியாபாரம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கூடி தங்கும் விடுதியை அனந்த ஆசிரமம் என்கின்ற பெயரிலே ஆரம்பித்து அதிலே கடுமையாக உழைத்தார். அந்த விடுதியின் புகழ் பரவி மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளித்தது. பாபாவின் கருணையே என்று பாபாவிற்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தார். பாபா ஜீவிதமாக இருந்த பொழுது நாராயணன் ஜனி பாபாவை 2 தடவைகள் தரிசனம் செய்தார். பாபா சமாதி ஆன 3 ஆண்டுகளுக்கு பிறகும் சமாதியை தரிசனம் செய்ய சரியான சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. இது அவரது மனதை நிம்மதி இழக்கச் செய்து வியாதி பிடித்து வாட்டியது. அனைத்து மருந்துகளும் உபசாரங்களும் கையாளப்பட்டன. எதுவும் பயனளிக்கவில்லை. வியாதியால் பீடிக்கப்பட்டிருப்பினும் ஜனி இரவு பகலாக தியானம் செய்து கொண்டே இருந்தார். குருராஜனுக்கு மரணம் உண்டோ? பாபா ஜனிக்கு தரிசனம் அளித்தார். ஜனியின் கனவில் சாயி பூமிக்கு கீழே இருக்கும் ஒரு நிலவரையிலிருந்து வெளிவந்து ஜனிக்கு அருகிலே நின்று கொண்டு அவரிடத்திலே ஆறுதலாக பேசினார். கவலை கொள்ள வேண்டாம், நாளை உதய காலத்திலிருந்து நிவாரணம் உனக்கு ஆரம்பிக்கும். 8 நாட்களில் நீரே சுயமாக எழுந்து உட்காருவீர் என்று பாபா கூறியது போல 8 நாட்களுக்கு பிறகு ஜனி மீண்டும் மறுபடியும் எழுந்து நடமாட ஆரம்பித்தார். அவருடைய ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஜனி சமாதி தரிசனத்திற்கு வரும் பொழுது சாயி அவரை நோயிலிருந்து காப்பாற்றியத்தை பற்றி கூறினார். பாபா பூத உடல் தரித்திருந்த போதுதான் உயிரோடு இருந்தார் என்றோ சமாதி ஆகிவிட்டதால் மரணமடைந்து விட்டார் என்றோ நாம் எப்படி நினைக்கவோ சொல்லவோ அதை முடியும்? பாபா ஜனன மரணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நகரா பொருட்கள் அனைத்திலும் நிறைந்து சிருஷ்டியில் வியாபித்திருக்கிறார் அல்லவோ?
ஒரு முறை சாயியை பிரேமையுடன் நோக்கினால் அவர் ஜென்மம் முழுவதும் நம்முடையவர் ஆகிவிடுகிறார். அனன்ய பிரேமியை தவிர நம்மிடம் அவர் வேறெதையும் வேண்டுவார் இல்லை. நாம் கூப்பிடுகின்ற பொழுது காப்பாற்றுவதற்கு ஓடோடி வருவார். எப்பொழுதும் அவர் நம் பின்னால் நிற்கிறார். அவர் எங்கு, எவ்வாறு, எந்த விசையை இயக்குவார் என்று நமக்கு தெரியாது. நமக்கு அவர் இம்மாதிரியாக செயல்படும் பொழுது நம் மனதில் குதர்க்கமாக எண்ணங்கள் எழலாம். அவற்றை அறவே விடுத்து அவர் பாதங்களின் மேல் மனதை செலுத்தினால் தியானமும் மனமும் ஒருமுகப்படுதலும் விருத்தி அடையும். ஒருமுகப்பட்ட இடத்திலே சாயி அவருடைய சிந்தனை பின்தொடரும். இதைத்தான் சாயி நம்மை செய்ய வைக்கிறார். காரியம் யாவும் பிறகு தடங்கலின்றி நடக்கிறது. இதுதான் சாய்நாதருடைய மகிமை. இதை எண்ணி எண்ணி நாம் அனைவருமே அவருடைய கொள்கைகளை பின்பற்றி வாழ்வாங்கு வாழ அவர் நம்மிடத்திலே வந்து கொண்டே இருப்பார். நம்முடைய வழியிலும் வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பார். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய் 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 ஓம் சாய்.